நீங்க செஞ்ச பல நூறு ஷேர்களால இன்னைக்கு ஒரு மண்டபம் பாதுகாக்கப்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நம்ம இந்த மண்டபம் பத்தின ஒரு காணொளி வந்து நமது பக்கத்துல நம்ம பதிவிட்டிருந்தோம். இது வந்து நாயக்கர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு பழமையான வழிப்போக்கர்கள் தங்கும் மண்டபம். இது எங்க இருக்கு அப்படின்னா, நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து கிருஷ்ணன்கோவில் செல்லும் சாலையில பிள்ளையார் நத்தம் அப்படின்ற இடத்துல தாங்க இந்த அழகிய மண்டபம் இருக்கு. நிறைய தூண்கள் வைத்து பல கலைவண்ணம் வந்து இந்த தூண்கள்ல தீட்டப்பட்டிருக்குங்க. நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கும். இந்த மண்டபத்தை இன்னைக்கு அரசு பாதுகாக்கப்பட்ட சின்னமா வந்து அறிவிச்சிருக்காங்க. கூடிய விரைவில் இந்த மண்டபத்தை புதுப்பிக்கக்கூடிய பணியும் தொடங்க இருக்கு அப்படின்ற ஒரு தகவலை வந்து இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறோங்க. ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாங்க காணொளி பதிவு பண்ணினாலும் சரி, அந்த காணொலியை நீங்க பார்த்து நீங்க இந்த மண்டபத்தை பாதுகாக்கணுன்ற ஒரு எண்ணப்பட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணீங்க. இந்த ஷேர் வந்து அரசாங்க பார்வைக்கும் சென்று இன்னைக்கு இந்த இடம் வந்து புதுப்பொலிவு பெறுவது அப்படின்றது எங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியா தாங்க இருக்குது. அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை எப்படி நீங்க பழைய காணொலியை ஷேர் பண்ணீங்களோ அதே மாதிரி இதையும் ஷேர் பண்ணி வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க. சட்டமன்றத்திலே இந்த பிள்ளையார் நத்தம் இந்த மண்டபத்தை வந்து பாதுகாக்கப்பட்ட சின்னமா வந்து நம்மளுடைய அமைச்சர் தங்கம் தென்னரசு ஐயா வந்து அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாமே Ariyatha Aalayangal நேயர்கள் நீங்கள் செய்த ஷேர்களால மட்டும்தான். ஏன்னா நாங்க வந்து ஒரு சின்ன ஒரு பொறி தான் இதுல போட்டோமே தவிர அதை எரிமலையா வெடிக்க வச்சது எல்லாமே நீங்க மட்டும்தான். அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி ஒரு சந்தோஷமான விஷயத்த உலகுக்கு தெரியப்படுத்துங்க.